குழம்பு செஞ்சிடலாமா? வவ்வால் மீன்.
மீன் குழம்பு செய்ய போகிறோம்.
ம். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிடலாமா?
வவ்வால் மீனா? ஆ ஆமாம், என்னென்ன போடுறீங்க?
அப்பதான் குழம்பு கொஞ்சம் நிறைய வந்துடும். சொல்லு. வெங்காயம் போட்டுக்கோ.
வெங்காயம் மொத்தம் போட்டுடணுமா?
ம். நான் மொத்தம் போட்டுரு.
வெங்காயம்,
பூண்டு.
பூண்டு பார்த்துங்க, பூண்டு போடுறோம்.
ம். பூண்டு கொஞ்சம் நிறைய அவ்வளோதான் போட்டுரு.
தக்காளி போடணுமா?
தக்காளி இதை அரைச்சிட்டு போடலாமா? இது பிடிக்குமா? அதில் பிடிக்குமா?
பத்துமா?
ஃபர்ஸ்ட் இதை அரைச்சிட்டு ஒரு அடி அடிச்சுட்டு போட்டுரு.
சும்மா கொஞ்சம் தானே போட்டுட்டா?
ம். தெறிக்க போகுது பார்த்து.
தக்காளி இது மூணும் போட்டு அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்கும் போது காட்டுறேன்.
ம்.
ஒழுங்கா போக மாட்டேங்குது.
மீனுக்கு வந்து
குழம்பு ஃபர்ஸ்ட் கூட்ட போறோம் நாங்க. இது அப்புறமா கடாய் வைப்போம்.
புளி நல்லா கரைச்சிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுரு.
புளி நல்லா கரைச்சிட்டு இந்த அரைச்சி வச்சிருக்கோம்ல
கொஞ்சம் கல்லுப்பு போட்டு விட்டுரு.
வெங்காயம், தக்காளி, பூண்டு அரைச்சி வச்சிருக்கோம், அது போட்டுடணும்.
வெங்காயம், தக்காளி, பூண்டு. ம்.
என்ன உப்பத்தை
அதே கல்லுப்பே போட்டுரு. கல்லு போட்டு அப்படியே கரைச்சி விட்டுடலாம்.
எவ்வளோ இது?
அவ்வளோ ஒரு ஸ்பூன் போடு, அப்புறம் பார்த்துட்டு நம்ம போட்டுடலாம்.
இதில் போட்டா?
ம்.
இந்த பாருங்க, ஒரு ஸ்பூன் போடுறேன்.
ம். ம்.
கல்லுப்பு போதுமா?
போதும் போதும், பார்த்துட்டு அப்புறம் போடலாமா? அப்புறம் போடலாம், குழம்பு தாளிக்கும் போது.
அரைச்சி செஞ்சு பாருங்க, நல்லா டேஸ்டா இருக்கும். குழம்பு நிறைய வரும் அத்தை.
ம். ஆமாம்,
அப்படியே வதக்கி செய்யறதோட ஒரு வாட்டி வதக்கி செய்யுங்க, ஒரு வாட்டி அரைச்சி செய்யுங்க. எப்படி பிடிச்சிருக்கோ அப்படி செஞ்சு சாப்பிடுங்க.
நல்லா இருக்கும்.
நல்லா இல்லைன்னா சாப்பிடாதீங்க, அடுத்த வாட்டி நல்லா இருந்தா சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்கள் செய்யறதெல்லாம் நல்லா தான் இருக்கும்.
இந்த மாதிரி வடிகட்டிக்கங்க, ஈஸியா இருக்கும். அப்புறம் ஒரு மாதிரி திப்பி திப்பியா இல்லாம இருக்கும் புளியெல்லாம் இல்லாத.
ம். ஆமாம். இது ஒரு வாட்டி பசஞ்சல இல்லை.
அப்படியே லைட்டா பண்ணி விட்டுருங்க. இன்னும் உர கொதிக்கல அரிசிக்கு. இந்தாங்க வாங்க.
மஞ்சத்தூள் போட்டாச்சா? போட்டு மஞ்சள் போட்டாச்சா?
மஞ்சத்தூள் போட்டாச்சு. ம்,
ம். உப்பு போட்டதானே இதில் போட்டது இல்லை.
உப்பு போட்டாச்சு, மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ம் போட்டோம்.
ஒரு 4 ஸ்பூனு போடலாம். குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சி போட்டியா?
ம், ஒரு ஸ்பூன் போட சொன்னீங்களே, போட்டோம்.
4. போதும் போதும் விடு.
சும்மானா நான் குழப்பிடுவேன்.
போட்டாச்சா மஞ்சத்தூள்?
போட்டாச்சு.
இதுல தானே போட்டேன். நம்ம இதுல வறக்குறதுல இதுல போட்டேன், வறக்குறதுல தானே போட்டேன். இதுல கூட மஞ்சள் தூள் இருக்கா? நான் மஞ்சள் தூள் போட்டு அரைச்சதுதான்.
சரி, கொஞ்சமா வேணா போடுறேன்.
ம், கொஞ்சம் போடு மஞ்சள் தூள். அது நம்ம வறக்கிற மீன்ல தான் போட்டேன். இதுல கொஞ்சம் போட்டுரு.
ஓ அப்படியா?
ஆமா.
சரி, ஒரு ஸ்பூனா?
போடு. போதும் போதும் போதும். ஏன் தெரியுமா? இதுல நம்ம மஞ்சள் தூள் போட்டு அரைச்சிருக்கு. அவ்வளோ.
இது குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
இது குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதான், ஆன் பண்ணிட்டா
இது போட்டு அதெல்லாம் போட்டு வதக்கி அப்புறம் அது போட்டுடலாம்.
அவ்வளோதான். குழம்பு வந்து வச்சிடலாம்ப்பா.
கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் காயட்டுங்க.
ஆஞ்சிச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி.
நல்லெண்ணெய் ஊற்றிடலாமா?
ம்,
இல்லை, கடலை எண்ணெய் ஊற்றுறேன்.
கடலை எண்ணெய்,
கடலை எண்ணெய் இல்லை, நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெயா?
ஆமா, நம்ம போதுமா? கொஞ்சம் நிறைய இருக்கட்டும்.
ஓ, அந்த எள்ளு எண்ணெயா?
எள்ளெண்ணெய், எள்ளெண்ணெய். அஞ்சலி அஞ்சலி.
ம், இந்த எள்ளு எண்ணெய் வேற கொஞ்சம் சூடாகும்,
ஆமா, செக்குல செக்கு நல்லெண்ணெய், செக்கு நல்லெண்ணெய். ஆமா, அது ஒரு விலை வாசனை வரும்.
செக்குல ஆட்டு.
சூடாகட்டும் கொஞ்சம்.
கடுகு போடணுமா? அது சூடான பிறகு கடுகு, கொஞ்சமா சீரகம் போட்டணுமா?
கடுகு, ஜீரகெல்லாம் வேணாம்.
சோம்பு,
கடுகு சோம்பெல்லாம் வேணாம், கருவேப்பிலை போதும், வேற எதுவும் வேணாம்.
ம் சரி.
இது போடணும், வெந்தயம் கொஞ்சம் போடணும். ஒரு ஸ்பூன் இங்கே இருக்குது வெந்தயம்.
எந்தமா எங்க இருக்குது?
இந்த வெந்தயம் ஒரு ஸ்பூன் எடுத்து
காஞ்சிச்சா தொட்டு பாரு. இது போதும்.
இது ஒரு நல்ல புகை வரும், காஞ்சி போச்சுன்னா புகை வருதா?
ஆ இன்னும் வரல வரல.
லைட்டா புகை வந்துடும். அப்படியே வரல, புகை வரட்டும். போடு போடு.
எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுரும். எத்தனை? 2 ஸ்பூன் போடுவா?
ஆ போதும் போதும்.
போதும்ல?
ஆ வெந்தயம் சாப்பாடு வர கடுகு பொரியட்டும்.
கடுகா
கடுகு தான் நம்ம மேலேயும் வெடிச்சிடும். அப்படியே பொரியட்டும் பொரியட்டும் பொரியட்டும்.
ஸ்மெல் ஹெவியாக இருக்குதுப்பா.
வெந்தயம் போட்டுடலாமா? ஆ கருவேப்பிலை, கருவேப்பிலை அங்கே இருக்கு.
எண்ணெயும் போட்டுருங்க. அப்புறம்
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
போட்டா
ஆ போட்டு போடு. இது கரண்டி வர.
கையில் வர இருக்கு.
ம் தள்ளி நில்லு. அவ்வளோதான். அடங்கியாச்சா பொரியல்ல?
ம் தக்காளி வெங்காயம் பூண்டு அரைச்சி வச்செல்லாம் அது போடலாம்.
ஆ ஆ அப்படியே வதக்கி நல்லா வதக்கி விடு. கொஞ்சம் நல்லா வதங்கிக்கு அப்புறம் இது
இது நம்ம வதக்காம அரைச்சோம்ல, இதுல நல்லா வதக்கிடணும். அப்பதான் நல்லா டேஸ்ட் வரும்.
இல்லைன்னா பச்சை வாசனை வரும்.
இல்லை இது தக்காளி அரைச்சி ஊற்றிக்கிறோம்ல, இன்னும் உப்பு போடல, போட்டுருங்க போட்டுருங்க.
இல்லை உப்பு போட்டதா? உப்பு போட்டதா? இல்லை லைட்டாக கொஞ்சம் வேணா போடும். அதில் கொஞ்சம் லைட்டாக போடலாம். இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி, குழம்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
கல் கொதி வந்து பாரு. இப்போ போட்ட வேண்டியதான் நம்ம. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. என்னங்க அத்தை, இதோ பச்சை வாசனைலாம் போயிடுச்சு.
இப்போ இதாகிடுச்சு, ஊற்றலாமா? போயிடுச்சா?
ம் நல்லா கொதி வந்துச்சு, ஊற்றிடுங்க.
ஊற்றலாமா? இது நல்லா கொதிக்கணும். நிறைய குழம்பு இருக்கும்.
பரவாயில்ல விடுங்க, மீன் குழம்பு நல்லா இருக்கும் வச்சு சாப்பிட்டா.
நல்லா சுண்டட்டு, நல்லா நல்லா சுண்டட்டு.
நல்லா சுண்டி வந்ததுக்கு அப்புறம் எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும்.
ம்
அப்போ மீன் போட்டு ஒரு 2 கொதி போட்டு இறக்கிடுங்க.
நல்லா கொதிக்கட்டும். நல்லா லைட்டாக கொஞ்சம் இருக்கெல்லாம் போட்டு போடலாமா?
இந்த பாருங்க, நல்லா மீன் கொதிச்சு எண்ணெய்லாம் இதை பிரிஞ்சு வந்துச்சு.
தலை தலை போட்டுடலாம். எத்தனை தலை இருக்கு? ஒன்று, ரெண்டு, ஒரே ஒரு தலை தானே.
ஒரே ஒரு தடவை
இதெல்லாம் அதோட பீஸுகளா இதெல்லாம்? ஆ நிறைய இருக்குது பாரு. வால் வால் இது ஒன்று, ரெண்டு, இதோ இன்னும் ரெண்டு மீன் இருக்குடா.
வால் வால் அது தலை இருக்கும் போது வால் ஆடக்கூடாது.
ரெண்டு வால் இருக்கு. ஒரு மீன் இல்லை, ஒரு மீன் கிடையாது, ரெண்டு மீன்.
2 மீடியம் சைஸ் மீன்.
ஆமா தெறிக்குது.
அதே வாழ்.
ஆ போதும் போதும்.
அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா கொதி மூடணும் இல்லை கொஞ்சம் நேரம், அப்பதான் வேகும்ல.
மூடி வச்சுட்டு ஒரு 2 கொதிப்பா
ஆமா
நல்லா ரெடி ஆயிடும். கமகமான மீன் குழம்பு ரெடி.
மணக்கும் வவ்வால் மீன் குழம்பு. நான் மூடிடலாமா? கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும்னா.
அவ்வளோதான். உப்புலாம் காரம்லாம் பார்த்துட்டீங்களா?
கரெக்டாக இருக்கு, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இதா? பார்த்து பார்த்து
மூடிடலாமா? போதும், ஒரு 5 நிமிஷம் மூடி இருக்கட்டும்.
ஃபுல்லாகவே இருக்கட்டுமா தீ?
ஆ, அப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் கம்மி பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு.
ஓகே ஓகே.
5 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறம் கம்மி பண்ணலாம்.
எத்தலாம் அத்தை?
ம் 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 இரு இரு இரு, பார்த்து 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 அப்படியே அப்படியே எடுப்பா, இரு.
பார்க்கலாமா? எம்மா இருக்கும் போதே
ம், கரித்துணி எடு, கரித்துணி பிடி. ஆ, பார்த்து அப்படியே தூக்கு.
கம்மி பண்ணிடுங்க ஃபர்ஸ்ட், அப்பதான் கையில கொதிக்கும்.
ஆமாம், அப்படியே தூக்கு. ஆமாம், அப்படியே தூக்கிடு. ம்,
தட்டு எடுக்கிறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயிட்டாங்க.
இங்கே
ஓகேவா?
இன்னும் கொஞ்ச நேரம் சுண்டட்டும்.
ஆமா, கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடுங்க.
வெந்துட்டு மீனெல்லாம் வெந்துச்சு. ஒரு 5 நிமிஷம் ஸ்லோவிலே இருக்கட்டும் அப்படியே. ம்
கொஞ்சம் ஸ்லோ.
ஆ, இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், குறுகட்டும்.
நல்லா வெந்துச்சு. இன்னொரு 5 நிமிஷம்
பெரிய மீன் இல்லை, இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கு.
அப்படியே மூடி போடாதீங்க, அப்படியே அப்படியே வேக வச்சுக்கோங்க.
மூட வேணாம், அப்படியே இருக்கட்டும். அப்பதான் எண்ணெயில இன்னும் பிரிஞ்சு வரும்.
அவ்வளோதான், ஸ்லோ ஃப்ளேம்ல. அவ்வளோதான், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், மூடி போட்டு மூடிட்டு சாப்பிடும் போது அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதான். நல்லா ஊறிடும். ஓகே.